யூதர்கள் பற்றி ஒரு காணொளி மாலை அதை கேட்டேன். யெகோவா அவர்தான் யூத மதத்தின் கடவுள். யெகோவா, யூதா என்ற கடவுளும் இருக்கிறார்கள். அந்த யூதாவில் இருந்துதான் இந்த யூதர்கள் என்ற மதமே உருவானது என்று படித்தேன். யெகோவா ஒருவர்தான் கடவுள், வேற யாருமே இல்லை. அப்படி அந்த வழியில் வந்தவர்கள்தான் யூதர்கள். யெகோவாவை பின்பற்றுபவர்கள்தான் யூதர்கள். தற்பொழுது இஸ்ரேலில், பாலஸ்தீனம் இங்கே எல்லாம் பிரச்சனை நடக்கிறதே, அது மத பிரச்சனை தான். நீயா நானா பார்த்து விடுவோம் என்ற அளவில் அங்கே போர் நடந்து வருகிறது. போர் என்றால் கையும் கொம்பும் வைத்து கொண்டு இல்லை, எல்லாம் ஆயுதங்கள் அல்ல, அவைகள் எல்லாமே பாம்ப் என்று சொல்வோமே, அதை வைத்துத்தான் பலர் குழந்தைகள் இறந்து விட்டார்கள், வீடுகள் உடைந்து விட்டது, எல்லாமே அங்கே பாழாகிவிட்டது, எத்தனையோ பேர்கள் இறந்து விட்டார்கள். நீயா நானா என்று பார்த்து விடுவோம் என்ற அளவில் நடக்கிறது. முக்கிய காரணம் பிணை கைதிகளாக இந்த பாலஸ்தீனத்தில் இருப்பவர்கள் ஹெஸ்புல்லா என்பவர்கள்தான். அவர்கள் பிணை கைதிகளாக வைத்திருக்கார்கள். அவர்களை மீள்வதற்கு மீட்டெடுக்கத்தான் இந்த சண்டையே. மிக வருத்தமான செய்திதான். என்ன செய்வது, நாம் எல்லாம் வேடிக்கைதான் பார்க்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடி கூட அவர் சென்று வந்தார், சமாதானம் செய்ய முயற்சி செய்தார், நடக்கவில்லையே. இது ஓய்வாத ஒரு சண்டையாக இருக்கிறது. என்று ஓயும் என்று தெரியாது. அதற்குள்ளே பல உயிரிழப்புகள் நடந்துவிடும். ஆயிரக்கணக்கிலா அல்லது அதற்கும் அப்பாலா என்று தெரியாது. ரொம்ப கொடுமையான சண்டை நடந்து வருகிறது.
ஒரு சிலர் பதிவை நான் பார்த்தேன், யூதர்களை நீங்கள் ஆதரியுங்கள் என்று. என்ன கொடுமையான பேச்சு! ஒருவர் பேசியதை எழுதியதை பார்த்தேன், யூதர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள் என்று. இவர்களெல்லாம் என்ன மனிதர்கள்? எப்படி இத்தனை நபர்கள், இத்தனை மனிதர்கள் இறக்கும் பொழுது எப்படி ஆதரிப்பார்கள்? அந்த குணம் எங்கிருந்து வந்தது? புரியவே இல்லை. நாட்டிலே எப்படித்தான் பல புரியாத விஷயங்கள் நாட்டிலே நடந்து வருகிறது. நாமெல்லாம், என்னை பொறுத்தவரையில் நான் வழிப்போக்கன்தான். இதையெல்லாம் பார்த்து பேசி ஒரு காணொளியாக பதிவிடுகிறேன். எதையெல்லாம் நான் கேட்கிறேனோ, பார்க்கிறேனோ, கேட்கிறேனோ அதையெல்லாம் என்னுடைய கருத்தை இப்படித்தான் நான் தெரிவிக்கிறேன்.